ஹாய், நான் மேகலா. தனுசு ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சி இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியில இருந்து ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. சுக்கிரன் சிம்ம ராசியில் பகை பெற்று இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதாவது தொழில் செய்கிறவங்க தனியாக தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அவங்களுக்குள்ள கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரும், லாபங்கள் வர்றது கொஞ்சம் தடைப்படும். அதுக்கு தொழில் செய்கிற இடத்துலையும் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்லேயும் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூல தட்டில் கூட்டு தொழில் எத்தனை பேர் சேர்ந்து நம்ம தொழில் செய்கிறாங்களோ அத்தனை பேருக்குள்ள இது பண்ணணும். அதாவது 2 பேர் கூட்டு தொழில் செஞ்சால் அந்த 2 பேருக்கான இது தீபம் ஏற்றணும். அந்த தாம்பூலத்தட்டில் 2 அரச இலை வைக்கணும். 2 கைப்பிடி அளவு கருப்பு உளுந்து வைக்கணும். அதற்கு மேலே 2 வேப்பம் பட்டை வைக்கணும். 2 அகல் விளக்கு வச்சு, 2 அகல் விளக்குங்கும்போது ஒரு அகல் விளக்கில் நெய், ஒரு அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி 2 விளக்குலையும் திரி போட்டு தீபம் ஏற்றணும். 3 பேர் சேர்ந்து கூட்டு தொழில் செய்தால் ஒரு தாம்பூல தட்டில் 3 அரச இலை வச்சு அதுக்கு மேலே 3 கைப்பிடி அளவு கருப்பு உளுந்து வைக்கணும். அதற்கு மேலே 3 வேப்பம்பட்டை வைக்கணும். அதுக்கு மேலே 3 அகல் விளக்கு வச்சு ஒரு விளக்கில் நெய், இன்னொரு விளக்கில் விளக்கெண்ணெய், இன்னொரு விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி 3 விளக்குலையும் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். தொடர்ந்து இந்த 26 நாட்களுமே இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் கூட்டு தொழிலில் லாபம் பெறலாம். உங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலுமே அது சுமூகமான முடிவு எடுக்க முடியும். உங்களுக்குள்ள மனஸ்தாபம் இருந்தாலுமே அதுவும் தீர்ந்து லாபம் பெறலாம். Thank you.